அருமையான மார்கழி 1. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? மார்கழி மாதம் பிறந்து விட்டது. காலையில எந்திரிச்சு வீட்டு வாசல்ல கோலம் போட்டு வாசலிலே பூசணி பூ அப்படின்னு சொல்லி பாட்டெல்லாம் பாடணும். அதுக்கு தான் வாசல்ல வந்து கோலம் போட்டு சாணி வச்சு அதுல பூசணி பூ வச்சு நம்ம முன்னோர்கள் மார்கழி மாதம் சிறப்பாக கொண்டாடுவார்கள். எங்க ஊர்ல தண்ணி எடுத்து விடுற கந்தன், அவர் வந்து வாட்டர்மேன். அவர் வந்து என்ன பண்ணுவார்னா, கோயில்ல மார்கழி மாசம் பூஜை முடிஞ்ச உடனே கோயில் தழுகைன்னு சொல்லுவோம், எடுத்துட்டு வருவார். கொண்டு வந்து ஒவ்வொரு நாளைக்கும் ஒரு வீட்டுக்கு தழுகு கொடுப்பாங்க. என்னைக்காவது ஒரு நாளைக்கு எங்க வீட்டுக்கு வரும். ஏதோ ஒரு டைம் அதை வந்து அதுக்காக நான் காத்திருந்து நான் சாப்பிட்ட அந்த நினைவு எனக்கு இன்னும் இருக்கு. கந்தண்ணன் வந்து யார்ட்டையும் பேசவே மாட்டார், ரொம்ப அருமையான மனிதர். இந்த நேரத்தில் வந்து அவரை நான் நினைவு கூர்றேன். உங்க ஊர்ல மார்கழி மாசம் என்ன விசேஷம் அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்க. மார்கழி மாதம் பிறந்திருக்கிறது, அன்னதானம் செய்ய வேண்டிய நாள், தமிழ் மாத முதல் நாள். இந்த பிறந்திருக்கக்கூடிய இந்த மார்கழி மாதம், பிறக்கக்கூடிய இந்த 2026 இரண்டும் நமக்கு வாழ்க்கையில் வளமாக இருக்கட்டும். எம்பெருமான் கருணையில் எல்லாம் நன்றாக நடக்கட்டும். சொக்கநாதனும் ரங்கநாதனும் துணையிருந்து நம் வாழ்க்கை செழிக்கட்டும்.